om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்தில் நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான ரெண்டு நல்ல செய்திகளை கொண்டு வந்திருக்கேன். நான் சொல்கிறது முழுவதையும் நீ கேட்டு முடிச்சினா நிச்சயமாக சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். அடுத்தவங்களுக்கு கொடுப்பது சிறிதாக இருந்தாலும் ஒருபோதும் தயங்காதே. ஏன்னா வாங்குபவர்களுக்கு அது பெரிய விஷயமாகத்தான் இருக்கும். நீ எப்போவுமே யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைக்கிற, ஆனால் நம்ம செஞ்சதை அவங்க எப்படி எடுத்துக்குவாங்களோ, தப்பாக நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்தே பல சமயங்களில் நீ நன்மைகளை யோசித்தாலும் செய்ய தயங்குகிறாய். இனிமே யாருக்காவது உதவி செய்யணும்னு நினச்சினா அடுத்த நிமிஷமே அதை செஞ்சிடு. யாருக்காவது எதையாவது கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுத்துடு என் செல்வமே. மிஞ்சி மிஞ்சி என்ன ஆகப்போகுது? யாரும் எந்த விதத்திலும் உன்னை தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த உலகமே யாராவது நமக்கு ஏதாவது செய்ய மாட்டாங்களா, தர மாட்டாங்களான்னு ஏங்கக்கூடிய அளவுக்கும் நம்ம மேலே அன்பு பாசம் வச்சவங்க இந்த பூமியில் இல்லையான்னு சிந்திக்கிற அளவுக்கும் தான் இருக்குது. நீயும் யாருக்காவது நல்லது செய்யும்போது, உதவிகளை செய்யும்போது அதன் மூலமாக இன்னொருத்தருடைய மனசு நிச்சயமாக குளிர்ந்து போகும். உன் அப்பன் murugan நான் சொல்கிறத கேளு. நாளையிலிருந்து இனிமே உன் வாழ்க்கை பயணம் என்பது சுகமானதா சந்தோஷமானதா இருக்கும்படியாகத்தான் ரெண்டு விஷயங்களை நல்லபடியாக நான் முடிச்சிட்டு வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாள் வேணும்னா உன் வாழ்க்கை கஷ்டமானதாக இருந்திருக்கலாம். ஆனால் இத்தனை நாள் நீ வாழ்ந்த அந்த கஷ்டமான வாழ்க்கை தான் இப்போது உனக்கான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் தருவதற்கு தயாராக இருக்கு. நீ அழுகிற ஒவ்வொரு நிமிஷமும், நீ சிரிக்கிற பல நிமிஷங்களும் வாழ்க்கை சக்கரத்தில் ஓடிக்கிட்டும் கடந்துக்கிட்டும் போய்கிட்டே தானே இருக்கு. அழுதாலும் சிரித்தாலும் உன் வாழ்க்கையை நீ தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்க. அப்புறம் என்ன, அழுது எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க கிட்ட போய் நீ பெருமை பேசக்கூடாது என் செல்வமே. தன்னிடம் இழப்பதற்கும் எதுவும் இல்லை, தனக்கு கொடுக்கறதுக்கும் யாரும் இல்லைன்னு கஷ்டத்தோட வாழ்பவர்களுக்கு மத்தியில் எனக்காக அவங்க இது செஞ்சாங்க, என்கிட்ட அது இருக்கு இது இருக்குன்னு ஒருபோதும் பெருமை பேசாதே. அதுக்கு பதிலாக அவர்கள் கஷ்டப்படுபவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு கொடுத்து உதவுனா அவர்கள் உன்னை நினச்சி பெருமைப்படுவாங்க. அவங்க வாயார உன்னை வாழ்த்தவும் செய்வார்கள். எது உன்கிட்ட அதிகமாக இருக்கோ அதை மற்றவர்களுக்கு நீ கொடுத்து உதவும் போது எது உன்கிட்ட இல்லாமல் இருக்கோ, எது உனக்கு குறைவாக இருக்கோ அது மற்றவர்கள் மூலமாக தானாக உனக்கு வந்து சேரும்.
வாழ்க்கையில நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம்னா அது பொறுமைதான். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு பெரிய துன்பத்துல இருந்தாலுமே கூட நீ உண்மையாகவும் பொறுமையாகவும் இருந்தினா அது தானாகவே சரியாகும். அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்பவுமே ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்காக நீ ஆதரவா பேசி இன்னொருத்தர் கூட சண்டை போடக்கூடாது. ஏன்னா நீ யாருக்கு ஆதரவா துணையா நின்னியோ அவங்க மட்டும் உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிரந்தரமா வந்துடுவாங்கன்னு உன்னால சொல்ல முடியாது. இன்னைக்கு நீ யாருக்காகவாவது சண்டை போட்டு நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு உன் கூட சண்டை போட்டு உன்னை எதிரியாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் எப்போதும் எல்லாருக்கும் பொதுவாக நடந்துக்கோ. இவங்க பண்ணுறது நியாயம், அவங்க பண்ணுறது சரின்னு யாருக்கும் ஆதரவாக நிற்க வேணாம். ஏன்னா நீ கண்ணால் பார்க்குற பல விஷயங்கள் இங்கு பொய்யானதாகத்தான் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோ. நீ உண்மைன்னு நினச்சது எதிரில் உள்ளவங்களுக்கு பொய்யா தெரிஞ்சிருக்கலாம். ஆக மொத்தத்தில் யார் சண்டை போட்டாலும் யாருக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் நீ மூன்றாவது ஆளாக அவங்க நடுவில் போய் மத்தியஸ்தம் பண்ண வேணாம். அதே போல் உன் குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனையோ சிக்கலோ சண்டையோ வரும்போது மூன்றாவதாக யாரையுமே உன் குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் நீ அனுமதிக்க கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாமே ஒரு நாள் மாறும்னு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்றேன் கேளு. வாழ்க்கையில ஒரே நாள் எல்லாம் மாறிடாது. ஆனா நீ பொறுமையாக மன உறுதியோட காத்திருக்கும் போது நிச்சயம் எல்லாவற்றையும் நான் மாற்றி காட்டுவேன். அப்படிதான் இப்போது நீ நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கான வேலைகளை செஞ்சுட்டு வந்திருக்கேன். நீ கிடைக்காது நினைச்ச விஷயத்தையும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய போறேன். உன் மேல அன்பா பாசமா உயிராக இருப்பவர்களிடம் நீ உரிமையாக இருப்பதை காட்டிலும் உண்மையாக இருப்பதுதான் முக்கியம். எல்லார்கிட்டையும் போய் எனக்கு உரிமை இருக்குன்னு உன் உரிமையை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக எல்லாரிடமும் அன்பா பாசமா உண்மையாக நடந்து கொள்வதுதான் நல்லது. நீ நேசிக்கிறவங்க உன்னையும் நேசிச்சாங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைப்பதென்பது மிகப்பெரிய வரம். அப்படி யாராவது உன்னை புரிஞ்சவங்களா உனக்கு நல்லது நினைக்கிறவங்களா உன் கூட இருந்தாங்கன்னா ஒருபோதும் அவர்களை உன் வாழ்க்கையில நீ தவற விட்டுடக்கூடாது. விட்டு கொடுத்து வாழ்வது மட்டும் வாழ்க்கையல்ல, கடைசி வரைக்கும் விட்டுடாமல் வாழ்வதும் வாழ்க்கைதாங்கிறத புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு பிடிச்சவங்களையும் உனக்கு ஆதரவா இருப்பவர்களையும் நீ விட்டு விலக நினைக்காதே. ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்க்கையில தோல்வி வரும்போதும் கஷ்டம் வரும்போதும் எல்லாமே என் தலைவிதின்னு சொல்றதை நீ கேள்விப்பட்டிருப்ப.
உன் தலைவிதி எப்படி இருந்தாலும் அதை மாற்றி அமைச்சு உனக்கு வெற்றியாக மாற்றித்தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்காக நல்லது செய்யறதுக்கு உயர்ந்த பதவியில யாருமே இல்லை, உன்னை உயர்த்தி விடவும் ஆளும் இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்காக உதவி செய்யக்கூடிய பெரிய பெரிய மனிதர்கள் இல்லாத இந்த பூமியில நீ உன்னை மட்டுமே நம்பு, உன் உழைப்பை மட்டுமே நம்பு. அப்படி உனக்காக உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நீயே செய்து கொள்ளும்போது அதுதான் இன்னும் சரியாகவும் சிறப்பாகவும் பொருத்தமானதாகவும் உண்மையானதாகவும் உயர்ந்ததாகவும் இருக்கும். சுய முயற்சியால நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரும்போது அந்த வெற்றியான வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக இருக்கும். இப்போதும் நீ என்கிட்ட என்ன கேட்டியோ அதைத்தான் உனக்கு செய்ய வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இருந்த வலிகளையும் வேதனைகளையும் மறந்து நீ வெற்றியை நிரந்தரமாக பெறப்போகிறாய். வாழ்க்கையில வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் நிக்காம போய்கிட்டே இரு. நீ அது நினைச்சது போல சந்தோஷமா வாழ்றதுக்கு பணம் தேவைதான், ஆனா அது அளவோட இருந்தாலே போதும். ஆனா நீ நினைச்சதை விட்டுட்டு அடுத்தவங்க எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்து அதை போல வாழணும்னு ஆசைப்பட்டினா அதுக்கு பணம் அதிகமாக தேவைப்படும் என் செல்வமே. எப்போதுமே உனக்கு இருக்கிறதையும் உன்கிட்ட இருக்கிறதையும் வச்சு வாழ்க்கையை வாழணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து அதை போல நம்மளும் வாங்கணும், அதையே நம்மளும் செய்யணும்னு நினச்சினா எவ்வளவு பணம் வந்தாலும் போதாது. ஏன்னா இங்கு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் இருக்கு, ஒவ்வொரு விதமான அவங்களுடைய கொள்கைகளும் குறிக்கோள்களும் எதிர்பார்ப்புகளும் லட்சியங்களும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்கேற்றாற் போல அவர்கள் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போலதானே அவங்களுக்கு வருமானமும் செல்வமும் இருக்கும். அப்படி நீ உன்னை விட உயர்வானவர்களை மட்டுமே பார்க்குற, அவங்கள போல நமக்கு இல்லையே நினச்சி வருத்தப்பட்டு ஏங்குற. இனிமேலாவது அந்த ஏக்கத்தை மாற்றி அமைச்சுக்கிட்டு இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ பழகு. ஆசைகள் இருக்க தான் செய்யும், ஆனால் அதை நிறைவேற்றி கொள்வதற்கான முயற்சியும் இருக்கணும் அல்லவா? உன் மனசுல நீ என்ன யோசிச்சாலும் அதை நல்லபடியாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ மட்டும் உன் மனசளவுல தெளிவான ஆளா, புத்திசாலியான ஆளா, தைரியமான ஆளா இருந்தீனா யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது, தோற்கடிக்கவும் முடியாது. நிச்சயமா நீ நினைச்சது போல உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ முடியும் என் செல்லமே. புரிதலே இல்லாத மனிதர்களுக்குள்ளதான் பிரிவு வரும். நீ உன்னை சுற்றி இருக்கிறவங்கள சரியா புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்போது உனக்குள்ள எந்த பிரிவும் கஷ்டமும் வராம நான் உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். நீ மௌனமாக இருக்கும்போது என்ன யோசிக்கிறேன்னு சொல்லக்கூடிய மனிதர்களும், நீ கோபப்பட்டு பேசும்போது நீ நல்லதுக்காக தான் கோவப்படுற, உண்மையான அன்புக்காக தான் கோபப்படுறேன்னு உணர்ந்து கொள்ளும் மனிதர்களும் உன் வாழ்க்கையில இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ சிரிச்சாலும் உன் மனசுல என்ன சோகம் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ மௌனமாக இருந்தாலும் அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியும். அப்படி உன்னை முழுமையாக புரிந்து கொண்ட உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில இனிமே பல இனிப்பான சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். வாழ்க்கையில தனிமையான இருக்கும் காலகட்டத்துல நீ சொந்து சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா தனிமைங்கிறது எப்பவுமே உனக்கு இனிமையானதாகத்தான் நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். தனிமைங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது தான். நீயே அதை எடுத்துக்கொள்ளும்போது அது ரொம்ப சந்தோஷமா இனிப்பானதா நிம்மதி நிறைஞ்சதா இருக்கும். ஆனா மற்றவர்கள் உன்னை தனிமைப்படுத்தும் போது, மற்றவங்க உனக்கு தனிமையை கொடுக்கும்போது அது கொடூரமானதா, கஷ்டமானதா, வேதனைக்குரியதா, அவமானத்திற்கு உரியதாக, கசப்பானதாக இருக்கும் என் செல்வமே. அதனால தான் தனிமை கிடைச்சா உடனே தவிச்சு போகாம அந்த தனிமையான சமயத்துல என்ன செய்யலாம், வாழ்க்கையை எப்படி மாத்தலாம்னு யோசிக்க பழகுன்னு சொல்றேன். சும்மா உட்கார்ந்திருந்தாதான் மனசுல கவலையும் வருத்தமும் அதிகமாகும். எதையாவது யோசிச்சு செயல்களை சிறப்பாக செய்யும்போது, முயற்சிகளையும் வெற்றிகளையும் சிறப்பாக பெற தயாராக இருக்கும்போது எப்படி உன்னை சோம்பல் ஆட்களும் சோர்வு ஆட்களும் எல்லா சோர்வையும் சோம்பலையும் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை நான் கொடுக்குறேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாருடைய இதயத்திலும் காயங்களும் கஷ்டங்களும் இருக்க தான் செய்யும். சில பேர் மனசுல எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளியே சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சிருவாங்க. பல பேர் மனசுல கஷ்டம் கவலை இருக்கும்போது கண்ணீர் விட்டு அதை சமாளிப்பார்கள். நீ ஒருபோதும் உன் காயங்களையும் கஷ்டங்களையும் கண்ணீராக வெளிப்படுத்தாம, யாருக்குமே சொல்லாம சிரிப்பின் மூலமாகவே அதை சமாளிக்க பழகு. இந்த உலகில் தவறு செய்வதென்பது ஒரு மனித இயல்பு. நீ ஒரு தவறு செய்யும்போது நான் தப்பே செய்யலைன்னு அடிச்சு பேசாம, நீ செய்த தவறை நியாயப்படுத்தாம இனிமே திருத்திக்கிறேன்னு சொல்லக்கூடிய மனித பிள்ளையாக இரு. நான் தப்பே செய்யலைன்னு ஒருபோதும் மறுக்கக்கூடாது. அவங்க தான் எல்லாத்தையும் செஞ்சாங்கன்னு அடுத்தவங்க மேல பழி போடவும் குற்றம் சாட்டவும் கூடாது. நீ என்ன செஞ்சேங்கிறத சொல்லு, இனிமே அதை செய்ய மாட்டேங்கிறதையும் சொல்லு. தவறை ஒத்துக்கிட்டு நீ மன்னிப்பு கேட்கும்போது நீ பெரிய ஆளாக மாறிடுவாய் என் செல்வமே. நீ ஒருத்தர் மேல வைக்கக்கூடிய அன்பை பொறுத்து தான் அவர்களுக்கு உன் மேல எந்த அளவுக்கு அன்பு இருக்குன்றதை உன்னால தெரிஞ்சுக்க முடியும். நீ ஒருத்தர் மேல நல்ல அன்பு வச்சிருந்தும் அவங்க எதுக்கெடுத்தாலும் உன்னை திட்டுறாங்க, குறை சொல்றாங்க, குற்றம் சுமத்துறாங்கன்னா அவர்களுக்கு உன் மேல இருக்க அன்பு குறைஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். அன்பு அதிகமாக இருக்கும்போது உனக்கு எதுனாலும் அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. ஆனா அன்பு குறைவாக இருக்கும்போது நீ ஒரு சின்ன தும்மல் போட்டாலும் உடனே உன்னை குற்றவாளி போல பார்க்க தோன்றும். அதனால உண்மையான அன்பு வைத்திருக்கும் மனிதர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட மட்டுமே நீ சேர்ந்து இருக்கும்போது உன் அன்பான வாழ்க்கைங்கிறது நிச்சயம் அழகானதாகவே இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவுதான் வலியையும் வேதனையும் பார்த்தாலும் உனக்கான நல்ல வழி அமைஞ்சிரும்னு நல்வாழ்க்கைக்காக வழி தேடிக்கிட்டு இருக்கிற உனக்கு உன் அப்பன் murugan துணையாக இருக்க போறேன். உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களிடம் நீ அமைதியை தேடாம நீயே அமைதியாக மாறிவிடு. ஏன்னா உன்கிட்ட இல்லாதது வெளியே மட்டும் எப்படி கிடைக்கும்? முதல்ல நீ அமைதியா இரு. நீ அமைதியான பிள்ளையாக மாறும்போது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களும் சில பேர் உண்மையானவங்களா அமைதியானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க தானாக உன்னை தேடி வருவார்கள். அதன் பிறகு உன் வாழ்க்கைங்கிறது நிம்மதி நிறைஞ்சதாக மாறிடும். எல்லா மனிதர்களிடமும் போலியாக புன்னகைக்கக்கூடிய ஆளாக இல்லாம திமிரா தைரியமா தலை நிமிர்ந்து வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையாக நீ இரு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எவ்வளவோ காசை வீணா செலவழிச்சிருக்க. ஆனா அதெல்லாம் நீ கஷ்டப்படும் போது உன் கையில காசு சில்லறை கூட இல்லாத போது, செலவழிக்கிறதுக்கும் தேவைக்கும் நிறைய இருந்தும் கைகளில் எதுவுமே இல்லாத போதுதான் நீ செலவழித்த பணத்தின் அருமை உனக்கு புரிய வரும். ஒருபோதும் எந்த காரணத்துக்காகவும் அனாவசிய செலவு செய்யாதே. தேவைக்கு மட்டும் எளிமையாக சரியாக நீ செலவு செய்யும் போது அது உன் வாழ்க்கையில ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நிச்சயமாக கொடுக்கும். உன் அப்பன் murugan நானும் நிச்சயமா உனக்கு வழிகாட்டுறேன்.